கடக ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் சொல்ல முடியாத கஷ்டங்களை கடந்த 3 வருஷங்களாக அனுபவிச்சிருப்பீங்க. வெளியில சிரிச்சாலுமே உள்ள அழுதுகிட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார் அப்படிங்கிறது போல தான் உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையுமே அமைஞ்சிருக்கும். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே இந்த வருஷம் நம்மளோட வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமே தோணும். அந்த விதத்துல எனக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு எண்டே இல்லையா சார் அப்படின்னு கேட்குற கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த 2025 அமைஞ்சிருக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். ஜோதிடத்தின்படி சில ராசிக்காரங்க நற்குணங்களை பெற்றிருப்பாங்க. அது வந்துட்டு அந்தந்த ராசியின் அதிபதியை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்குமே குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபடும். குறிப்பா இந்த 12 ராசிகளையுமே கடக ராசி அன்பர்கள் ஒரு நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவங்களாகவும் மனித நேயம் கொண்ட மனிதர்களாகவும் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கடக ராசி அன்பர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். கடக ராசியோட அதிபதி சந்திர பகவான். இதனாலதான் கடக ராசிக்காரர்கள் எப்பவுமே சந்திரனை போல ஜொலித்துட்டே இருப்பாங்க. கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த கடகராசி அன்பர்கள் இவங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலுமே அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அவங்களோட இன்பங்கள் அனைவருக்குமே இன்பத்தை கொடுக்குங்க. இவங்க சந்தோஷமா இருந்தாங்களா அவங்க இருக்கக்கூடிய இடங்களை ரொம்பவும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில வைத்திருப்பாங்க. இந்த ராசி கொண்ட ஆண்கள் தங்களோட பாசமான இயல்புக்கு பெயர் பெற்று காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடக ராசி ஒரு நீர் ராசியா பார்க்கப்படுது. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே இளகிய மனம் கொண்டு காணப்படுவாங்க. பொதுவா இந்த ராசிக்காரங்க அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சந்தோஷத்தோட பிறருக்கு உதவும் குணம் இவங்க கிட்ட இருக்கிறதுலயே ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னோக்கி செல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா யாரு சொன்னாலும் சரி எதற்காகவும் முன்னோக்கி வச்ச காலை பின்னோக்கி வைக்க மாட்டாங்க. 12 ராசியிலுமே இந்த கடக ராசி ஒரு உணர்ச்சிகரமான ராசியா பார்க்கப்படுது. கடக ராசியில பிறந்தவங்க மற்ற ராசிக்காரங்களை விடவே ரொம்பவும் அதிக நினைவு திறன் கொண்டு காணப்படுவாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த நம்ம அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கூட துல்லியமா அந்த விஷயத்த அப்படியே சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். கடக ராசியில உள்ள நீங்க அன்பு செலுத்துறதையும் கருணை காட்டுறதுலையுமே ரொம்பவும் நல்லவங்களா இருப்பீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலையும் உங்களோட திறமையான நிர்வாக திறனாலையுமே அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவீங்க.
அட போங்க, நான் சொல்கிறத கேட்டு எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் நல்ல விஷயமா நடத்தியிருக்காங்க, அந்த விஷயத்தை என்னோட வாழ்க்கையில் நான் செயல்படுத்தினா எனக்கு நடக்கிறது எதுவுமே சாதகமாக இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. கடந்த 3 வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்குமே இந்த வருடத்தின் கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த புத்தாண்டு பிறகு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்புங்க. கட்டாயமாக இந்த வருடம் பல புதுமைகளை உங்களோட வாழ்க்கையில காண போறீங்க. இந்த புத்தாண்டு கடகராசி அன்பர்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விமோச்சனம் தரும் ஒரு ஆண்டா அமைய போகுது. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்க இல்லையா? அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தீர்ந்து பலன்கள் கொட்ட போகுது. அந்த வகையில் கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் முன்ன சொன்னது போலதாங்க, சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை கடந்திருப்பீங்க கடந்த வருடங்கள்ல. வெளியில சிரிச்சாலுமே உள்ள அழுதுட்டு இருந்திருப்பீங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு விமோச்சன காலமாக இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு அமைய போகிறது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்கக்கூடிய சனி பாதிப்பு, வக்கர சனியோட பாதிப்பு, வக்கர குருவோட பாதிப்பு என உங்களை போட்டு இது வரைக்கும் படாத பாடுபடுத்தியிருக்குங்க. இது எல்லாமே சரியோ தப்போ உங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாம் தப்போ அதெல்லாம் நல்ல விஷயமா உங்களுக்கு இது வரைக்கும் நடந்திருக்காது. ஆனால் இது வரைக்கும் நடக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை நல்லதாக நடக்கும். அஷ்ட சனியின் பாதிப்பில் இருந்து 9ஆம் இடத்திற்கு சனி போகும்போது சகல விதமான பஞ்சாயத்துக்களுமே தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இந்த வருடம் அமையிறதுனால உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சனீஸ்வரனின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சனிக்கிழமையில சனீஸ்வரன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில இன்னுமே சிறப்பான பலன்களை நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம உடல் பாதிப்புகள்ல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பும் அமையும். உங்களோட மனசுல நிறைய கவலைகளை போட்டு வச்சுக்கிட்டு ரொம்பவும் மனம் அழுத்தத்துல இருந்திருப்பீங்க. தூக்கம் இல்லாமல் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கோபத்துல இருந்து நீங்க பொறுமையா விலக போறீங்க. இந்த 3 பிரச்சனைகளுமே உங்களுக்கு இனி இல்லாமல் போகும். ஏன்னா ராகு 8ஆம் இடத்துல வரும் பொழுது உங்களோட வீட்டில் உள்ள பெரியவர்களோட உடல் நலனில் எச்சரிக்கையா இருக்கிறது, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறதுமே நல்லது. இந்த வருடம் கடகராசி அன்பர்களுக்கு யோகங்கள் உண்டாகும். குரு பார்வை உங்களோட ராசியில விழுறதுனால சிறப்பான வாய்ப்புகளை பெற முடியும். மாணவ மாணவிகளுக்குமே நன்மையான வருடமா மாறும். உங்களோட தாயாரின் உடல் நிலையில நல்லா இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உருவாகும். உடம்பு பாதிப்புகள் அனைத்துமே சரியாகும்.
கடன்கள் தீர்ந்து காணப்படும். இதுவரைக்கும் பட்ட கடனை எப்படிடா அடைக்க போறோன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இதை நினைச்சு மேக்சிமமான கடகம் ராசி அன்பர்களுக்கு ஒரு தூக்கமே இல்லாத மன வருத்தம் கொண்ட சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. அது வந்துட்டு ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கடன் பிரச்சனைகள் தீரும், தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் வந்துட்டு கடன்கள் தீர நீங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டு ஏற்று நடத்துனீங்கன்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு, வெற்றிலை மாலை போடுவதன் மூலம் அனுகூலமான பலன்களை பெற முடியும். கூடிய விரைவில் கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் அமையும். விரயஸ்தானத்துல குரு பகவான் வரும் பொழுது குழந்தைகளுக்கான புதிய புதிய முதலீடுகளை எல்லாமே நீங்க இந்த வருடம் தொடங்குவீங்க. இந்த முதலீடு உங்களுடைய பெரிய ஏற்றத்திற்கு ஒரு வழிவகுக்கும் வாய்ப்பையுமே கொண்டு வந்து சேர்க்கும். எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது கனரக வாகன துறையில இருக்கிறவங்களுக்கு மிகவும் சிறப்பான அனுகூலம் பெற முடியும். டிரான்ஸ்போர்ட் துறை, கன இயந்திரங்கள் துறை, காப்பீடு, எமர்ஜென்சி பணிகளை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த கடகம் ராசியில் உள்ள உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய போகுது. நீங்கள் எந்த விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொய் பேசாமல் இருந்தாலே தெய்வத்தின் அனுகூலம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பொய் சொல்லாதீங்க. ஏன்னா உண்மைதான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் இந்த வருடம். கேது என்பது பொய்யை 10 மடங்காக்கிடும். அதனால இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இதுல மறைமுகமான நற்பலன்கள் என்பது விரயஸ்தானத்துல குரு உட்கார்ந்து புதனுடைய வீட்டுல இருக்கிறது. இதன் மூலம் நரம்பு, தோல், கால் பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். மொபைல் பேங்கிங், பாஸ்வேர்ட் ஷேர் செய்கிறது, ஆன்லைனில் திருட்டுல சிக்கிறது போன்ற சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களுமே நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். உங்களோட ஏடிஎம் கார்டை யார்ட்டாச்சும் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உங்களோட பாஸ்வேர்டை யார்ட்டையும் ஷேர் செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா பண விஷயத்தில் நீங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதிலிருந்து பாடங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் தான் இந்த 2025ஆம் ஆண்டு. பண விஷயத்துல கவனமாக தான் இருக்கணும். உங்களோட வீடுகள்லையுமே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை எல்லா வீட்லேயுமே வரதாங்க செய்யும், வராமலாம் இருக்காது. அந்த சின்ன சின்ன பிரச்சனை வரும் பொழுதுமே மூன்றாம் நபரின் தலையீட்டே உங்களோட இல்ல பிரச்சனையில கொண்டு வரதை நீங்கள் தவிர்த்தாலே கூடுமான வரை உங்களுக்கு உங்களோட வீட்டுகளில் இன்பமான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம நம்ம வீட்டில் சண்டை போடுறோன்னா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு நாமளே சமாதானம் ஆயிடுவோம். ஆனால் மூன்றாம் நபரின் தலையீடு வரும் பொழுது ஒன்று சொல்ல ஒன்று சொல்ல அப்படியே ஊதி ஊதி அது பெரிய பிரச்சனையாகவே ஆயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தவிர்க்கணும். அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களோட குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உண்டாகும். இதுவரைக்கும் உங்களோட சொல்படி கேட்காதவங்களுமே உங்களோட பேச்சை கேட்பாங்க. உங்களோட பேச்சில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை புரிஞ்சு கொள்வாங்க.
உங்களோட தாய் தந்தையின் ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதமே உங்களுக்கு தேவைப்படுது. அவங்களோட ஆலோசனை உங்களோட தொழில் விஷயத்தில் ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக அமைய போகுது. கடந்த காலகட்டங்களில் பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியின் பாதிப்பில் இருந்து நீங்கள் வெளியில் வந்தாலுமே ராகு கேதுவோட இடம் சரியாக இல்லை. ராகு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சில பேருக்கு ஆயுள் பாவத்தில் கண்டம் ஏற்படும். 2ஆம் இடத்துல கேது உட்காரும் பொழுது குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களை தொடராமல் இருக்க திருச்செங்கோட்டில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் சென்று வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வீட்டில் இப்போ சொன்ன 2 பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு கிடைக்க அர்த்தநாரீஸ்வரர் உறுதுணையாக இருப்பார். என்ன நண்பர்களே, இந்த கடகம் ராசிக்காரங்க எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும், என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அந்த விஷயத்துக்கு பரிகாரம் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.